நாகை அடுத்த சர் ஐசக் நியூட்டன் பள்ளியில் நடந்து முடிந்த சிபிஎஸ்இ பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வை முதல் முறையாக சந்தித்த பள்ளி மாணாக்கர்கள் அனைவரும் தேர்ச்சி பெற்று நூறு சதவீதம் தேர்ச்சி அளித்து பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். வித்யாசாகர் நானூற்று முப்பது, தரணீஸ்வரன் நானூற்று இருபத்தி ஆறு, ஹரிகிருஷ்ணன் நானூற்று இருபத்தி ஐந்து மதிப்பெண்கள் பெற்று முதலாவது, இரண்டாவது மற்றும் மூன்றாவது இடத்தை பெற்றுள்ளனர். மாணாக்கர்கள் சராசரி மதிப்பெண் எண்பது சதவீதம் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். அதே சமயம் சிபிஎஸ்இ பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் பள்ளி அளவில் வைபவ் நானூற்றி நாற்பத்தி மூன்று மதிப்பெண்கள் பெற்று முதலிடமும், மேலும் மாணவி மோனிகா நானூற்றி ஏழு மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடத்தையும், மாணவர் கனிஷ்கர் முன்னூற்று தொண்ணூத்தி ஒன்பது மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடத்தையும் பெற்று மாணவர்கள் பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். மேலும் மாணாக்கர்கள் சராசரி மதிப்பெண் எழுபது சதவீதம் பெற்றுள்ளனர். பள்ளியின் தாளாளர் முனைவர் ஆனந்த் தனது பாராட்டுரையில், இது முற்றிலும் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களின் அயராத உழைப்பும் மற்றும் அர்ப்பணிப்பே காரணம் என்பதை தெளிவுபடுத்தினார். மேலும் செயலாளர், இயக்குனர், இந்நிகழ்வுக்கு காரணமாய் இருந்த ஆலோசகர், முதல்வர், ஆசிரியர்கள் மற்றும் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்தார்கள்.